வணக்கம், சீயோன் ஆட்டோ கன்சல்டிங். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் தோஸ்து ஆர்எல்எக்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா வண்டி கண்டெய்னரோடயே இருக்குது. வெறும் ஒரே ஓனர் தான். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகஸ்ட் வரைக்கும் இருக்குது. நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. டயர் எல்லாம் நீட்டாக இருக்கும். கண்டெய்னர் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது. நீங்கள் கண்டெய்னரில் தொடக்கூட தேவையில்ல, அந்த அளவுக்கு புது கண்டெய்னர் மாதிரியே இருக்குது கண்டெய்னர். உங்களுக்கு உள்ளே பாருங்கள், உள்ளேயும் தெளிவாக இருக்கும். டயரு, இன்ஜினு, கீர் பாக்ஸு எல்லாமே தெளிவாக இருக்கும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா கேபின் ஃபுல்லாகவே ஏசியாக இருக்கும். நீங்கள் காரில் போய் கார் ஓட்டிகிட்டு இருந்து இப்போ ஒரு லோடு வண்டி ஓட்டலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வண்டி எடுத்திங்கன்னா காரில் என்ன போகிறீங்களோ அதே ஃபீலிங். உள்ளே கண்டெய்னர் பாருங்கள், இது கண்டெய்னர் ஷீட்டு போட்டு உள்ளே தர்மோகோல் வச்சு ஷீல்ட் பண்ணியிருக்காங்க. கூலிங்லாம் வெளியே போகாது. நீங்கள் எவ்வளோ ஹீ கூலிங்கில் போகிறீங்களோ இந்த ஹீட் வந்து வெளியே வெளி ஹீட் வந்து உள்ளே வராது. அதேமாரி டயர் பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்கும். டயர்லாம் ஒரு ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல் ஸ்பேனர் எல்லாமே வந்துடும். உள்ளே கே முன்னாடி பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. வண்டி எந்த டச்சப் எதுவுமே கிடையாது. ஒரே ஓனர், ஒரே கைப்பட ஓடிட்டு இருந்தது தான். இது பார்சல் இதுக்காக ஓடிட்டு இருந்தது. வேறு எந்த வேலையுமே இதில் செய்ய தேவையில்ல. வண்டி எடுத்திங்கன்னா வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணுனாவே போதும். அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டிக்கு நீங்கள் லோன் ஃபெசிலிட்டி கேட்டிங்கனாலும் பண்ணி கொடுத்துர்லாம். நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து வந்தீங்கனாலும் லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துர்லாம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த கேபின் பாருங்கள், இது ஏசியோடயே வந்துடும். பாருங்கள், ஏசி உங்களுக்கு காரில் எப்படி இருக்கோ அதே மாதிரியே பேட்டர்ன்லேயே ஏசி வந்துடும், செட்டு வந்துடும். உள்ள இன்டீரியர் பாருங்கள் எப்படி இருக்குது என்னன்னு எல்லாமே நீங்கள் நீட்டாக இருக்கும். புது வண்டி நீங்கள் எப்படி உள்ளே இருக்கோ அதே மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இந்த வண்டியோட ப்ரைஸ் ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா.